வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
மக்கள் ஆணைக்கு எதிராக யாராவது செயற்படுவார்களாயின் அந்த முயற்சி முறியடிக்கப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. மிரட்டுகிறார் அனுர, சுமந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் பிரிம்டன் மேயர். எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை, சாகர தெரிவிப்பு. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ஆனையிறவு உப்பின் பெயர் இளம்குமரன் எம்பியின் அறிவிப்பு. மத்திய மெக்சிகோவில் வாகன விபத்து, 21 பேர் உயிரிழப்பு. எதிர்க்கட்சிகள் சிறிய குழுக்களுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியமைக்க முயற்சிக்குமாயின் அந்த செயற்பாடு அரசியலமைப்பு, சட்டம் மற்றும் அரசியல் அதிகாரம் என்பனவற்றை பயன்படுத்தி முறியடிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் 60வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கொழும்பில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பான்மை இடங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. பிரிந்து தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றிணைய முயல்கின்றன. அவ்வாறான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு தேர்தலை எதிர்கொள்ள தயாராகவிருந்தால் அவ்வாறான தேர்தலை நாளைய தினமே நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். தற்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கூறுகின்ற கருத்துக்களில் உள்ள தவறுகளை மாத்திரமே எதிர்க்கட்சியினரால் சுட்டிக்காட்ட முடிகிறது. இந்நிலையில் 152 உள்ளூராட்சி மன்றங்களில் ஆரம்பத்திலேயே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்கும். ஒரு சிலருக்கே ஆட்சியமைக்குமாறு மக்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் வாக்குகளை வழங்கினர். ஏனையோரை வெறுமனே உள்ளூராட்சி மன்றங்களை பார்வையிட்டு வருவதற்காக மக்கள் வாக்களித்துள்ளனர். எனவே மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளது. சிதைவுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து மக்கள் ஆணைக்கு சவால் விடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதன்படி மக்கள் ஆணைக்கு எதிராக யாராவது செயற்படுவார்களாயின் அரசியலமைப்பு, சட்டம் மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த முயற்சி முறியடிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தங்களிடம் 3/2 பெரும்பான்மை பலம் உள்ளது என்றும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்று புதன்கிழமை கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் மேலும் குறிப்பிட்டுள்ள சுமந்திரன், தங்களிடம் 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்ற அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுகிறார். அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும். யாழ்ப்பாணம் மாநகர சபையில் 10/41 பெரும்பான்மை என்று சொல்லும்போது அவரது கணித தகைமை வெளிப்படுகிறது எனவும் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை Rajapaksa குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரிம்டம் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். எக்ஸ் தள பதிவொன்றில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் Rajapaksaவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான உறுதியான சமீட்சையாகும். Rajapaksa குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளிலிருந்து மறைத்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். Rajapaksa குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் பால்ஃபெட் ஸ்லோபடான், மிலோசோபிக், என்ட்ரிச்சிஸ் இம்லர், புலிசியோன் கபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவுக்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை Rajapaksa குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை என sri lanka பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆட்சி அமைப்பது தொடர்பில் எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் கூட்டணி சேரப்போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின் பிரகாரம் செயற்படப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையான மக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பெரும்பான்மை பலமில்லாத உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சியை குழப்பும் நடவடிக்கைகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 7 மாத காலத்தில் பொதுஜன முன்னணியின் வாக்குப்பலம் 300% அதிகரித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை நேசிக்கும் கட்சியுடன் மக்கள் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விரைவில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் நேற்று பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். ஆனையிறவு உப்பளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தை அடுத்து அங்கு விஜயம் செய்த போது அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரையில் உப்பு உற்பத்தியினை முழுமையாக செய்யப்படவில்லை. தற்பொழுது உப்பு உற்பத்தி செய்யும் இயந்திரம் பழுதடைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இதற்கான உதிரி பாகங்கள் இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டு தற்பொழுது கொழும்பை வந்தடைந்துள்ளன. ஓரிரு தினங்களில் உப்பளத்தின் உப்பு உற்பத்தி செய்யப்படும் செயல்பாடை ஆரம்பித்த பின்னர் நியாயமான விலையில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக் கொள்ள முடியும். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டமானது நியாயமானது, அவர்களுக்கான அடிப்படை உரிமை. போக்குவரத்து வசதி என்பனவற்றை உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கு அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக் கொடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். மத்திய மெக்சிகோவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதிவேக நெடுஞ்சாலையில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பார ஊர்தி, பேருந்து மற்றும் வேன் என்பன மோதி இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மெக்சிகோவில் கடந்த சில வருடங்களில் வாகன விபத்துகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.